Hello friends, welcome back K P astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக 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 முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட வாக்கை தான் இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது மார்ச் மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி இந்த டைம் பிப்ரவரி மாதமே வருதுங்க. ஆக்சுவலி சிவராத்திரிங்கிறது மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி திதிங்க. இந்த சிவராத்திரி திதி மேக்சிமம் மார்ச்சில் தான் வரும். இந்த டைம் தப்பி தவறி பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வருது. பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி தமிழ் மாதம் மாசியுடைய பதினாலாம் நாள் புதன்கிழமை சிவராத்திரி வருது. இந்த ஒரு சிவராத்திரி ஒரு மகா பெரிய சிவராத்திரி. இந்த சிவராத்திரியில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாற்றம் நிகழும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிக்க ஆரம்பிச்சிருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு ராசியான மேஷ ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். மேஷ ராசியில் பிறந்தவங்க இந்த சிவராத்திரியிலேருந்து உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த சிவராத்திரிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னதுலேருந்து உங்களுக்கு பலன் நான் சொல்கிறது கிடைக்க போகுது. ஸோ இந்த ஒரு வாரத்துக்கு சிவராத்திரிக்காக நீங்கள் என்ன மாதிரியான பலன்கள் அனுபவிக்க போகிறீங்க, சிவராத்திரிக்கு பிறகு உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மேச ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள் வந்து கரெக்டாக வந்து இருக்கும். ஆக்சுவலி மற்ற மாதங்களில் வரக்கூடிய சிவராத்திரியை காட்டிலும் நூறு மடங்கு பலன் வந்து இந்த மகா மாசியில் வரக்கூடிய சிவராத்திரிக்கு சொல்லப்படுது. அது ஏன் அப்படி சொல்லப்படுது அப்படிங்கிற புராண கதையை நான் அடுத்து வரக்கூடிய சில நிமிடங்களில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதாவது இந்த வீடியோவில் ஒரு ஏழு நிமிஷம் கழித்து உங்களுக்கு சிவராத்திரியுடைய சிறப்புகளை ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இந்த சிவராத்திரியில் நீங்கள் பெறக்கூடிய பொது பலன்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பொது பலன் ஃபஸ்ட்டு என்னங்கிறத மேஷ ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த சிவராத்திரியில் இருந்து நிதி நிலைமை தாங்க ஃபஸ்ட்டு சீராகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. செலவுக்கு பணம் இல்லாமல் தவித்து கொண்டிருந்தீங்கல்ல, உங்களுக்கு கையில் தேவைக்கேற்ப பணம் வந்து சேரும். அந்த ஒரு அதிசயமானது நடக்க போகுது. அப்புறம் உறவுகளுக்கு செய்ய வேண்டிய செயல்முறை, கடனாளிகளுக்கு கொடுக்க வேண்டிய கடன், உங்களுடைய கடமைகளை சரியாக செய்து முடிக்கிற மாதிரி பணவரவு உங்களுக்கு இருக்க போகுது. மெயினாக வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு கொட்டோன் கொட்டோன்னு கொட்ட போகுது. நல்லதே வந்து வியாபாரத்தில் நடக்கும். லாபங்கள்லாம் கூட உங்களுக்கு அதிகமாக அதிகரிக்கும். ஆக்சுவலி வேலை செய்யக்கூடிய இடத்துல மேல் அதிகாரிகள் வந்து அனுசரணையோடு உங்ககிட்ட இருப்பாங்க. அதனால் வேலையில் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படும். தேவையற்ற நண்பர்கள் தானாக விலகி விடுவாங்க. ஸோ எதுக்கும் நீங்கள் கவலையே பட வேண்டாம்.
அதுக்கப்புறம் உங்கள் மனதிற்கு பிடித்த நண்பர்கள் உங்ககிட்ட நல்லா க்ளோஸாக இருப்பாங்க. ஸோ அவங்க க்ளோஸாக இருக்கிறதுனால நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். நிறைய ப்ராப்ளங்கள் அவங்களே உங்களுக்கு சால்வ் பண்ணிடுவாங்க. ஆக மொத்தம் இந்த சிவராத்திரி உங்களுக்கு கடவுள் வந்து நல்ல விஷயங்களை மட்டும்தான் கொடுக்க போகிறாரு. சிவபெருமான் வந்து நல்லதை மட்டும்தான் கொடுக்க போகிறாரு. கெட்ட விஷயங்களை உங்களை விட்டு அவரே விலக்கி வைக்க போகிறாரு. சிவன் மீது பாரத்தை போட்டு உங்களோட வேலையை இனி நல்லபடியாக துவங்குங்க. தினமும் சிவபெருமானையும் உங்கள் குலதெய்வத்தையும் கும்பிடுங்க, நல்லது நடக்கும். இதுதான் மேச ராசிக்கு பொது பலனாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை நான் பொது பலனில் என்ன சொன்னனோ எதற்கேற்ப கூட நடந்து செயல்படுங்க. இப்போ உங்களோட ராசிக்கு டீப்பாக வந்து என்னெல்லாம் பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். ஸோ டீப்பாக வந்து என்னெல்லாம் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ உங்களோட ராசிக்கு நான் சொல்லக்கூடிய இந்த டீப் பலனை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இதற்கேற்ப நடந்து பயனடையலாம். ஸோ டீப் பலனை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். டீப் பலனை வந்து இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து உங்கள் ராசிக்கு தெரிஞ்சுக்குங்க. அதே போல் இந்த சிவராத்திரி அன்னைக்கு நீங்கள் ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அது என்னங்கிறது நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து கடைசியாக ஷேர் பண்ணுறேன். ஸோ என்ன பரிகாரம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதே போல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இந்த சிவராத்திரியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களோட ராசிக்கு தான தர்மம் செய்தால் நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் தான தர்மம் செய்யுங்க. நல்ல சிந்தனையும் தியாக உணர்வும் நீங்கள் கண்டிப்பாக கொண்டு இந்த தியானம் செய்கிறது உங்களோட லைஃப்பை மேன்மைக்கு கொண்டு வரும். அதனால தான் சொன்னேன். ஆக்சுவலி கிரகநிலைகள் நல்லா ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த சிவராத்திரி தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் வக்ர இயக்கத்தில் இருந்தாலும் சிவராத்திரியில் வக்ரத்தோடு உங்களுக்கு நிவர்த்தி ஆகிற மாதிரி பலனை கொடுக்க போகிறாரு. ராசிநாதன் பலன் பெறக்கூடியதாக அமைய போகுது. அதனால் இந்த டைம் யோகமானதாக உங்களுக்கு இருக்கும். தொட்டது எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இனி உங்களுக்கு துளங்க போகுது. தொழிலில் கூட முன்னேற்றமானது உங்களுக்கு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு தொழிலில் பயங்கரமான ஒரு வளர்ச்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். அதாவது நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கரமான ஒரு வளர்ச்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் என்னெல்லாம் வந்து நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். அதாவது பலம் பெறக்கூடியதுனால யோகமானதாக இந்த சிவராத்திரி இருக்க போகுது. அப்புறம் புதிய முயற்சிகள்லாம் இனி நீங்கள் செய்தீங்கன்னா வெற்றி வாகையை சூடுவீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தனாதிபதியுடைய பரிவர்த்தனையால் எல்லா நாட்களும் இனிய நாட்களாக அமையும். செய்யக்கூடிய முயற்சிகளில் கூட உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். அதாவது வெற்றி வாகையை நீங்கள் சூட போகிறீங்க. அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு இருக்கும். எல்லா நாட்களும் உங்களுக்கு இனிமையான நாட்களாக அமையறதுனால தான் செய்யக்கூடிய முயற்சிகள்லாம் வெற்றி கிடைக்கும். அதனால் இந்த டைமை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க.
தெய்வீக பயணங்கள்லாம் மேற்கொள்ளுங்க. அதெல்லாம் உங்களுக்கு அதிகமான வளர்ச்சி வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் இந்த டைம் உங்களுக்கு சிவராத்திரி முழுவதும் கும்பராசியில் சூரியனும் சனியும் சேர்க்கை பெற்றிருக்கிறாங்க. இது பஞ்சமதிபதி சூரியனும் லாபாதிபதி சூரியனும் லாபஸ்தானத்தில் சேர்க்கை பெற்றிருக்கிறது நன்மையாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பகை கிரகமாக இருந்தாலும் ஒரு சில வழிகளில் நல்ல மாற்றங்களை கொடுப்பாங்க. குறிப்பாக படித்து முடித்த பிள்ளைகளுடைய உத்தியோகத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தால் அதெல்லாம் வந்து கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு அமையப்போகுது. அதன் மூலம் உதிரி வருமானங்கள் வந்து சேரும். வருங்கால நலமுடைய புதிய திட்டங்கள் தீட்டினீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் இடையிடையே சிறு சிறு தடங்கல்கள் வரலாம். இருப்பினும் கடைசி நேரத்தில் காரியங்கள் கைகூடி வரும். எதுக்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வெளிநாட்டு அழைப்புகளை பற்றி சிந்திப்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கு இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வலுவாக இருக்குது. தொழிலில் இருந்து வரக்கூடிய பணியாளருடைய தொல்லையெல்லாம் அகலும். பாதியில் நின்ற பணிகள் மீது நீங்கள் இப்போ முயற்சி பண்ணிங்கன்னா திரும்ப தொடர முடியும். உடன்பிறப்புகள் வழியே சுப செய்தி வந்து சேரும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் இணக்கமாக நடந்து கொள்வாங்க. அப்புறம் வரவேண்டிய பாக்கிகளும் வசூலாகும், வழக்குகளும் சாதகமாகும். இந்த சிவராத்திரியிலிருந்து முன்னேற்றம் கருதி எடுக்கக்கூடிய புது முயற்சிகள் வெற்றிகரமாக அமையும். பழைய வாகனத்தை கொடுத்து விட்டு புதிய வாகனம் வாங்கணும்னு முயற்சி செய்தீங்கன்னா கை கூடும். அதிகார பதவியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அறிமுகம் தக்க சமயத்தில் கை கொடுக்கும். ஆகிய மொத்தத்தில் உங்களுக்கு முக்கியமாக மாற்றங்கள் ஏற்படுவது இந்த தையில் வந்து உறுதி. ஸோ நீங்கள் கவலையே பட வேண்டாம். இந்த தை உங்களுக்கு அற்புதமாக இருக்க போகுது. ஸோ இந்த தையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கரமான மாற்றமானது ஏற்படும் என்பது நம்ம பரிகாரங்கள் மூலிமா தெரிஞ்சுக்கலான்னு சொன்னேன். ஸோ அதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சிவராத்திரி அன்று சிவனுக்கு பிடித்த மந்திரமான ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை ஜபித்து முக்கன் முதல்வனை வணங்கணும். அப்படி நீங்கள் வணங்கினீங்கன்னா நீங்கள் நினைத்ததை பெறலாம் என்பது ஐதீகம். சிவன் என்றால் மங்களம் என்று பொருள். சர்வ மங்களங்களையும் அருள்கூடிய அற்புதமான திருநாள் தான் சிவராத்திரி. அதனால தான் இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு அழுத்தமாக வந்து ஷேர் பண்ணேன். ஸோ கரெக்டாக இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிவ வழிபாட்டில் ஈடுபட்டு வாழ்வில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களை நீக்கி இன்பம் பெறுங்க. சிவராத்திரி விரதம் இருந்தீங்கன்னா தெரியாமல் செய்த பாவங்களும் தெரிந்தே செய்த பாவங்களும் உங்களை விட்டு நீங்கும் என்பது நம்பிக்கை. சிவராத்திரி விரதத்தை நீங்கள் உங்களுடைய புலன்களை வென்று மனதை அடக்கி மாதிரி ஒரு கணக்கு. இது நீங்கள் பண்ணிங்கன்னா ஆயுள், உடல் ஆரோக்கியம் இதெல்லாம் பெறலாம். ஸோ இந்த நாள் முழுக்க நீங்கள் இரவு கண் விழித்து சிவனை வழிபாடுவது தான் ரொம்ப விசேஷம். ஸோ இதுதான் வந்து சிவராத்திரி பற்றி உங்களுக்கு சொல்லப்பட்ட முக்கியமான தாள்கள். ஸோ சிவராத்திரியுடைய முக்கியமான அம்சத்தையும் சிவராத்திரியில் உங்கள் தலையெழுத்து மாறுவதையும் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
நீங்கள் இதை தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் இதை தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மேஷ ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம சேனலில் புதிய தாள்கள்லாம் நிறைய போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.